குடியரசு துணைத் தலைவர் வருகிறார். அதுவும் வில்லங்கம் பிடித்த குடியரசு துணைத் தலைவர், 154 எம்பிக்களை ஒரு இரவிலே சஸ்பெண்ட் செய்த ஒரு அற்புதமான ஜனநாயகவாதி. எப்படியாவது அடுத்த குடியரசுத் தலைவர் பதவிக்கு மோடி தன்னை நியமித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய விசுவாசத்தை அனுதினமும் மோடி அரசின் காலடியில் வைத்து கொண்டிருக்கிறார் அந்த குடியரசு துணைத் தலைவர். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மனிதர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் திமுக அரசு என்ன செய்ய போகிறது என்று எனக்கு புரியவில்லை. அவங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு எனக்கு புரியல. அதாவது கலந்து கொள்ளலைன்னா அது வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும், கலந்து கொண்டால் அது வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும். கண்டிப்பாக ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் போக மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் புரோட்டோக்கால் படி வந்து எனக்கு தெரிஞ்சு வைஸ் பிரசிடென்ட் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளில் வந்து மினிஸ்டர் இன் வெயிட்டிங்னு யாராவது ஒருத்தர் மாநில அரசு சார்பாக இருக்கணும். என்னுடைய நினைவு
அது புரோட்டோகால் மினிஸ்டரா கூட இருக்கலாம், ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஓகே,
என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே. ஆனால் பிரசிடென்ட் அண்ட் வைஸ் பிரசிடென்ட் கலந்துக்கிற வைஸ் பிரசிடென்ட்டுக்கு அது பொருந்துமான்னு எனக்கு தெரியல. Subject correction. பிரசிடென்ட்னா கண்டிப்பாக எனக்கு தெரியும் மினிஸ்டர் இன் வெயிட்டிங்னுவாங்க. இப்போ குடியரசுத் தலைவர் வந்து இந்தியாவுக்குள்ளேயும் இந்தியாவுக்கு வெளியிலையும் எங்கே போனாலும் மத்திய அமைச்சர் ஒருவர் அவருக்கு மினிஸ்டர் இன் வெயிட்டிங்னு இருப்பார். மாநிலத்துக்கு வந்து அதே மாதிரி மாநில அமைச்சர் ஒருவர் இருப்பார். அது குடியரசு துணைத் தலைவருக்கு பொருந்துமா என்று எனக்கு தெரியவில்லை. அதான் இந்த இடத்துல வந்து அவங்க ரொம்ப கன்னிங்காக, ரொம்ப சாதுரியமாக, தந்திரமாக, கெடு புத்தியோட இந்த தீர்ப்பு வந்து 4-5 நாள் பொறுத்து ரவி போய் கவர்னர் வைஸ் பிரசிடெண்ட்டை பார்த்து இந்த நிகழ்ச்சிக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க.
வெயிட் பண்றேன்.
இது கண்டிப்பாக மோடி கொடுத்த யோசனையாக தான் இருக்கும்.